இன்றைய வேத வாசிப்பு 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வரையுள்ள வசனங்கள். இதற்குப் பின்பு மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோடே அம்மோனியருக்கு அப்புறத்திலுள்ள மனுஷருங்கூட யோசபாத்திற்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள். சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாய் ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கரையிலிருக்கிற சீரியாவிலிருந்து வருகிறார்கள். இதோ, அவர்கள் எங்கேதியாகிய ஆசாசோன் தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரைத் தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். அப்படியே யூதா ஜனங்கள் கர்த்தரிடத்திலே சகாயந்தேடக் கூடினார்கள். யூதாவிலுள்ள எல்லா பட்டணங்களிலும் இருந்து அவர்கள் கர்த்தரைத் தேட வந்தார்கள்.
இன்றைய நற்செய்தி. ஜெபத்தினால் கிரியைசெய்தல். என் மகனுக்கு எலும்பியல் அறுவை சிகிச்சை அவசியப்பட்ட போது அறுவை சிகிச்சை செய்த மருத்துவருக்கு நான் நன்றியுள்ளவனாக இருந்தேன். பணி ஓய்வு பெறும் தருவாயில் இருந்த அந்த மருத்துவர் இதே பிரச்சனையில் இருந்த ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உதவுவதாக எங்களுக்கு உறுதியளித்தார். ஆகிலும் அவர் அறுவை சிகிச்சையை துவங்கும் முன்பு ஜெபம் செய்து அந்த அறுவை சிகிச்சை நலமாய் முடிய வேண்டுமென்று தேவனிடம் வேண்டிக் கொண்டார். அவருடைய அந்த ஜெபத்திற்கு நான் நன்றி கடன்பட்டிருக்கிறேன். மிகவும் அனுபவசாலியான யோசபாத் ராஜா அதுபோன்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஜெபம் செய்கிறான். அவனுக்கு எதிராகவும் அவனுடைய ஜனத்துக்கு எதிராகவும் 3 தேசங்கள் படையெடுத்து வந்தது. அவனுக்கு ஏற்கனவே 20 ஆண்டுகள் அனுபவம் இருந்த போதிலும் என்ன செய்ய வேண்டும் என்று அவன் தேவனிடம் கேட்கிறான். அவன் ஜெபிக்கும்போது, எங்கள் இடுக்கணில் உம்மை நோக்கிக் கூப்பிடுகையில் தேவரீர் கேட்டு இரட்சிப்பீர் என்று ஜெபிக்கிறான். மேலும், நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்குத் தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஜெபிக்கிறான். தனக்கு முன்வைக்கப்பட்ட சவாலை தாழ்மையாய் அணுகிய விதம் உற்சாகத்தையும் அந்த சவாலுக்கு தேவனுடைய இடைப்பாட்டையும் வரவழைத்தது. சில வேளைகளில் நமக்கு எவ்வளவுதான் அனுபவம் இருந்தாலும் நமது தேவையின் போது தேவனிடத்தில் ஜெபிப்பது என்பது நம்முடைய விசுவாசத்தை பெருகச் செய்கிறது. அவர் நம்மை விட அதிகமாக அறிந்திருக்கிறார் என்பதையும் அனைத்தும் அவருடைய கட்டுப்பாட்டிற்குள் இயங்குகிறது என்பதையும் நமக்கு நினைவுபடுத்துகிறது. விளைவு எப்படி இருந்தாலும் அவர் நம்முடைய விண்ணப்பத்திற்கு பதிலளிக்கக்கூடிய தாழ்மையான இடத்தில் இது நம்மை கொண்டு போய் வைக்கிறது.